Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். அஜித்துடன் அந்த ரோலில் மாத்திரம் நடிக்க மாட்டேன் ஓப்பனாக கூறிய கீர்த்தி சுரேஷ் என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். நடிகை கீர்த்தி சுரேஷ் தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என்று பல மொழிகளிலும் திரைப்படங்களை நடித்து பலர் மத்தியில் வரவேற்பை பெற்றிருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும். கீர்த்தி சுரேஷை பிடிக்காதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அவர் இது என்ன மாயமற்ற திரைப்படத்திலிருந்து ஆரம்பித்து அவருடைய திரைப்பட பயணமானது இன்று வரைக்கும் அவரை அழைத்து செல்லும் அளவிற்கு அவர் வளர்ந்திருக்கின்றார் என்பது மிகையாகாது. அந்த வகையில் முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற கீர்த்தி சுரேஷ் தற்பொழுது ஒரு பேட்டி ஒன்றில் கூறியிருக்கின்றார், முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற நடிகர் அஜித்துடன் தங்கையாக மாத்திரம் நடிக்க மாட்டேன், அவருடன் ஹீரோயினாக நடிப்பதற்கு ஆசை இருக்கின்றது என்று அவர் ஓப்பனாக கூறிய விடயம் தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. எல்லோருக்குமே தெரியும், தற்பொழுது முன்னணி நடிகர்களாக வலம் வந்து கொண்டிருப்பவர் தான் தல அஜித். தல அஜித்துக்கு என்று ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அவர் எந்த படம் நடிப்பார், அவருக்கு வயது போனாலும் அவர் அதிகமாக உடம்பு வைத்திருந்தாலும் அவருடைய படத்தை பார்ப்பதற்கென்றே ரசிகர்கள் இன்று வரைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டவர் தான் அஜித். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் பெண்கள் தரப்பிலிருந்து நடிகைகளில் பார்த்தால் கீர்த்தி சுரேஷும் நிறைய ரசிகர்களை வைத்திருக்கின்றார் என்றுதான் கூற வேண்டும். அந்த வகையில் அவர் தற்பொழுது நடித்த ரகு தாத்தா என்ற திரைப்படம் வெளியாகி மக்கள் மத்தியில் கலவையான விமர்சனத்தை பெற்று வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது அவ்வாறு இருக்க நடிகை கீர்த்தி சுரேஷ் தற்பொழுதும் பல படங்களில் நடிக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. பிஸியான நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற இவர் தற்பொழுது பேட்டிகளில் கலந்து கொள்கின்றார். அதே போன்றுதான் ஒரு பேட்டி ஒன்றில் அவர் கூறிய விடயம் தற்பொழுது அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. தான் அஜித்துடன் நடிக்க தனக்கு விருப்பம் மற்றும் தனக்கு அஜித்தை ரொம்ப பிடிக்கும் மற்றும் அவருடன் ஒரு படமாவது நடிக்க வேண்டும் என்ற ஆசை இருப்பதாகவும் அதற்காகத்தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கின்றதாகவும் கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது நீங்கள் அஜித்திற்கு தங்கையாக நடிக்க விரும்புகின்றீர்களா என்ற ஒரு கேள்வி எழுப்பும் போது அதற்கு அவர் கூறியிருக்கின்றார், அப்படி நடிப்பதற்கு சான்ஸே இல்லை என்று. ஏனென்றால் தனக்கு தங்கை ரோலில் அவருடன் நடிக்க விருப்பமில்லை, ஹீரோயினாக நடிக்கிறதுக்கு மாத்திரம் தான் விருப்பம் என்பதை இதனூடாக அறியக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி பார்த்தாலும் தல அஜித்தோடு நடிக்க யாருக்கு தான் விருப்பமில்லை என்ற மாதிரி தான் கேட்கிற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கின்ற பொழுது இப்படி ஒரு கருத்தை கூறிவிட்டு அதன் பின்னதாக சொன்னார், தான் அண்ணாத்தை படம் நடித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஷூட்டிங்கில் இருந்த பொழுது தன்னுடைய ரூமுக்கு கிராஸ் பண்ணி அஜித் சென்று கொண்டிருந்ததாகவும் அவரை தான் பின்தொடர்ந்து ஓடி சென்று கதைக்க முற்பட்ட வேளை அவர் உடனடியாக தன்னுடைய உதவியாளரிடம் கூறியிருந்தார், இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கின்ற அப்பவே தனக்கு ஒரு சந்தோஷம் வந்ததாகவும் அதன் பின்னதாகத்தான் தான் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டதாகவும் அதன் பின்னதாக அஜித்துடன் சிறிது நேரம் உரையாடிய பின்னதாக அவர் அந்த இன்டர்வியூவில் கூறியிருக்கின்றார், தன்னுடைய தாயும் தல அஜித்துடைய மனைவி ஷாலினியும் ஒன்றாக இணைந்து பணியாற்றியவர்கள் என்று, அதாவது நிறைய படங்களில் ஒன்றாக இணைந்து நடித்திருக்கின்றார்கள். ஆனால் தன்னுடைய தாய் இப்பொழுதும் அஜித் மனைவி ஷாலினியுடன் டச்சில் தான் இருக்கிறாங்க என்ற மாதிரி கூறியிருக்கின்றார் கீர்த்தி சுரேஷ். இவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் அதிகமான விருது வழங்கும் விழாக்களிலும் கீர்த்தி சுரேஷ் அவர்கள் சென்று பங்கு பெற்று வருகின்றார். இப்படி அந்த இன்டர்வியூவில் இன்னும் ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது, எந்தெந்த நடிகரோடு எந்தெந்த ரோலில் நடிக்க விரும்புகின்றீர்கள் என்ற கேள்விதான் இந்த ஒரு பதிலை அளித்திருக்கின்ற விஜயுடைய படத்தை தூக்கி காட்டிய பொழுது கீர்த்தி சுரேஷ் கூறினார், இவருடன் நடிக்கிறதுக்கெல்லாம் கதையாதவை கதை இல்லாமலே நடித்துட்டு போலாம், அந்த படம் அப்படி ஓட்டம் ஓடும் என்ற மாதிரி காய்ச்சிருந்தார். இந்த விடயமானது தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக ட்ரெண்டிங் ஆயிட்டு வருகின்றது. என்னடா இந்த ரோல்ல அஜித்தோடு நடிக்க மாட்டாரா என்று கேள்வி எழும் பொழுது என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் என்று எல்லோரும் யோசிச்சு கொண்டிருப்போம். ஆனால் எதுவுமே பெரிதாக இல்லை. அவர் தங்கச்சியாக மாத்திரம்தான் நடிக்க மாட்டாராம். ஆனால் அவருக்கு ஹீரோயினா நடிக்கிறதுக்கு தனக்கு ஆசை இருப்பதாகவே ஓப்பனாக கூறியிருக்கின்றார். இவ்வாறு சுவாரஸ்யமான சினிமா தகவலை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வாறு மற்றொரு பதிவினோட உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.